வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். வரும் பதிவு மாதம் மாதம் எல்லா ராசிக்கும் போடப்படும். மேஷ ராசி நேயர்களே, மே மாதம் 2025 உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மேஷ ராசிக்கு சூரிய பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். குருவும் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பலன் பண வரவு அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கிய ஸ்தானத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார். உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. உங்கள் சத்துருஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேசராசிக்கு 12இல் சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் இருக்கிறார்கள். மேச ராசிக்கு இந்த 30 நாளும் ராஜயோகம்தான். பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் கூடும். மேச ராசிக்கு விரய சனி பகவான் ஆரம்பிக்கிறபடியால் மேச ராசி நேயர்களே எல்லோரும் முருகப்பெருமானுக்கு 21 விளக்கு செவ்வாய்க்கிழமை போட்டீர்கள் ஆனால் உங்கள் துன்பங்கள் பறந்தோடிவிடும். சனி பகவானுக்கு தினமும் 6 விளக்கு போடுங்கள். உங்களுக்கு ராஜயோகம்தான். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130.